Hello friends, welcome to my channel. இங்கே பார்த்தீங்களா, என்னோடய அம்மா வீட்டு தோட்டம் தான் இது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நெல் வந்து சூப்பராக விளைஞ்சிருக்கு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் செய்த பயிரை வந்து அந்த காட்டில் வந்து அடுத்த வருஷம் மாற்று பயிர் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பூமியிலே வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி பயிர் செய்கிறோம் அப்படின்னா, இப்போ கத்திரிக்காய் வெண்டங்காய் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னாக்க அந்த காய்க்கு கான தேவையான சத்து வந்து பார்த்திங்கன்னா பூமியிலிருந்து எடுத்துரும். மீதி வந்து பார்த்திங்கன்னா மற்ற வகையான காய்கறிகளுக்கான சத்து அப்படியே இருக்கும். அது மாதிரி தான் இப்போ வந்து நெல் நட்டிருந்தோம் அப்படின்னா அந்த நெல்மணிக்கு தேவையான பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும்தான் எடுத்திருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்று பயிர் மாற்றி செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்தே சொல்லியிருப்பாங்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் பயிர் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக இதில் வந்து நெல் நடவே இல்லை. இந்த வருஷம்தான் நட்டிருக்காங்க. அதுக்கான ஈல்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நெல்மணி அப்படியே குத்து குத்தாக பார்த்திங்கன்னா நெல்மணி கதிர் பாருங்கள், சூப்பராக நல்லா தரமாக இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அடுத்த வருஷமும் இந்த நெல்லே இதே வயலில் நட்டாங்க அப்படின்னாக்க அடுத்த வருஷம் ஈல்டு வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் எந்த ஒரு காய்கறி பயிர்கள் செஞ்சாலும் இந்த வருஷம் இந்த வயலில் ஒரு காய்கறி பயிர் செஞ்சோம்னா அடுத்த வருஷம் அதுக்கு பதிலாக வேறு ஒரு பயிர் தான் மாற்றி செய்வாங்க. பொதுவாக எல்லா விவசாயிகளும் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் என்ன செய்கிறோமோ அதே வந்து அடுத்த வருஷமும் செய்வாங்க. அது மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதே மா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்று பயிர் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவும் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் செஞ்சதை அடுத்த வருஷம் அந்த வயலில் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கரெக்டாக இருப்பாங்க. மாற்றி மாற்றி தான் செய்வாங்க. பாருங்கள், நெல் கதிர் வந்து அறுத்துட்டு வந்து எப்படி கொட்டுறாங்க பாருங்கள். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்மை நம்பி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. நல்ல தரமான பயிராகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. தோட்டத்தில் இது இயற்கையோட இயற்கையாக வாழ்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you friends.